வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஏகே. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, WWEல புதிய WAYATT family இப்போ WWE கொண்டு வந்திருக்காங்க. அந்த WAYATT ஃபேமிலியில் யார் யார் என்னென்ன கேரக்டரில் வந்திருக்கிறா, எந்தெந்த மெம்பர் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் வர பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. ஃபர்ஸ்ட் நம்ம இந்த வாரம் RAWல என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம். மெயின் ஈவெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் ஷாக்கிங்காக லைட்டாக ஆஃப் ஆகுது. அங்கேருந்து படுத்துக்கிட்டே ஒரு ரெஸ்லர் வராங்க, ஒரு ஹரிக்கன் லைட்டை நோக்கி வராங்க. அதுக்கப்புறம் அவங்க எந்திரிச்சு பின்னாடி காமிக்கிறாங்க. பின்னாடி ஆக்ரோஷமாக கொடூரமான மாஸ்கை போட்டுக்கிட்டு ஒருத்தர் வராரு. அதுக்கு பின்னாடி பேக் ஸ்டேஜில் காமிக்கிறாங்க, அங்கே ஒருத்தர் வராரு. அதுக்கப்புறம் அங்கே எல்லாருமே சேர்ந்து லைட்லாம் வெடிச்சு செதற மாதிரி காமிக்கிறாங்க, எல்லாத்தையும் அடிச்சு உடச்ச மாதிரி காமிக்கிறாங்க. அதில் வந்து சாட் கேபிளுக்கு பிளட்டு ஊற்றி அவர் மூலையில் சாஞ்சி மண்டையில் அடிச்சு ரத்தம் உடஞ்சி கிடக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மேலே ஒருத்தர் உட்காந்துருக்காரு, கிட்டத்தட்ட uncle howdy. அதுக்கப்புறம் அங்கேருந்து வராரு. இப்படி பல ஷாக்கிங்கான விஷயம் நடக்குது. இவங்கெல்லாம் வந்ததுக்கப்புறம் 5 பேருமே ஒட்டு மொத்தமாக என்ட்ரன்ஸ் கிட்ட நின்று ஃபோட்டோ போஸ்ட் கொடுக்குற மாதிரி நிற்கிறாங்க. அந்த 5 பேர் யார் யார், அதில் யார் யார் என்னென்ன கேரக்டர் பண்ணுறான்றதை தெரிஞ்சுக்கலாம். அந்த வகையில் இந்த டீமோட முதல் என்ட்ரன்ஸ் அந்த ஹரிக்கன் லைட்டை நோக்கி படுத்தபடியே நடந்து வந்த ரெஸ்லர் யாருன்னு கேட்டிங்கன்னா, அது உமன்ஸ் ரெஸ்லர் Niki cross இப்போ சொல்லப்படுகிறது. இவங்க இதே பேரோட வருவாங்களா இல்லை வேற பேரோட வருவாங்களான்றது தெரியல. இவங்க தான் ஃபர்ஸ்ட் அந்த WAYATT ஃபேமிலியோட ஃபர்ஸ்ட் உமன்ஸ் ரெஸ்லராக WAYATT ஃபேமிலியில் வந்திருக்கிறாங்க. அலெக்சா பிளிக்ஸ் தான் வருவாங்கன்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவங்களுக்கு பதிலாக நிக்கி கிராஸே WWE கொண்டு வந்திருக்காங்க. இந்த உமன்ட்டு கொஞ்சம் நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. அடுத்தபடியாக படுத்துக்கிட்டே என்ட்ரன்ஸ் கொடுத்த Niki cross எந்திரிச்சு பின்னாடி வந்து ஒரு டோர் ஓப்பன் பண்ணுற மாதிரி காமிக்கிறாங்க. அதை நோக்கி அவங்க கை காமிக்கும் போது கேமரா அங்கே ஃபோக்கஸ் ஆகுது. அப்படி ஃபோக்கஸ் ஆகும்போது ஒரு முயல், கொடூரமான முயல் தலையை போட்டு மாஸ்கை போட்டுக்கிட்டு ஒருத்தர் வராரு. அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா வேற யாரும் கிடையாது, erik Rowan தான். எப்படா நீ erik Rowan சொல்றேன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி erik Rowan WWEல இருக்கும்போது ஒரு டேக் டீம் டிவிஷனில் இருந்தார். லூக் கார்பரோட ஒரு டேக் டீம் டிவிஷனில் இருந்தார். அந்த டேக் டீம் டிவிஷனில் இதே போல் ஒரு ஆடோட மாஸ்கை போட்டுக்கிட்டு அவர் வந்து சம்மட்டியை தூக்கிட்டு வருவார். இப்பயும் அதே போல தான் இந்த சம்மட்டின்ற பெரிய சுத்தியலை தூக்கிக்கிட்டு வராரு. அதனால தான் இது erik Rowan என்று சொல்லப்படுகிறது. அடுத்தது என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, பேக் ஸ்டேஜில் அப்படியே சாட் கேபிள் அடிச்சு போடுற மாதிரி, அதுக்கப்புறம் லைட்லாம் வெட்டிக்கிற மாதிரி, அதுக்கப்புறம் சாட் கேபிள் தலைக்கு மேலே ஒருத்தர் உட்காந்துருக்காரு. இந்த உட்காந்துருக்க பொசிஷன் இவரோட உடல் அமைப்பெல்லாம் பார்க்கும்போது இவர் Dexter lumais தான் இருக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. ஏன்னா Dexter lumais தான் ஒல்லியாக இருப்பார். அவரும் இந்த டீமில் வரப்போறான்னு ரூமர் வந்துகிட்டு இருந்துச்சு. இவர் தான் அடுத்து அந்த டீமில் உள்ள மெம்பர். Dexter lumais தான் சாட் கேபிள் தலைக்கு மேலே உட்காந்துருந்த மூணாவது மெம்பர்னு இப்போ சொல்லப்படுகிறது. அப்படியே அடுத்த மெம்பரை இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்காக பேக் ஸ்டேஜில் ஒரு ஸ்க்ரீனை தாண்டி போகுது. அந்த இடத்துல ஒருத்தர் பெரிய மாஸ்க் போட்டுக்கிட்டு நிற்கிறாரு. அது யாருன்னு கேட்டிங்கன்னா, டி நம்பர்ஸ் ஏற்கனவே இந்த மாஸ்க்லாம் போட்டிருக்காரு WWEல. இது என்ன கேரக்டர் கேட்டிங்கன்னா, பேட்மேனோட வில்லன் வெனம் கேரக்டர். இவர் யாருன்னு கேட்டிங்கன்னா NXT சேர்ந்த joe gacy. இவர் தான் பிரைவேட் மாதிரி NXTல பண்ணிக்கிட்டு இருந்தார். அவர் தான் இப்போ இந்த டீமில் ஜாயின் பண்ணுவாருன்னு ஏற்கனவே சொல்லப்பட்டுச்சு. அவர் தான் ஜாயின் பண்ணியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே பிரேவேட் இருக்கும் போதே WAYATT ஃபேமிலியில் இந்த joe gacy வருவார்ன்ற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டுச்சு. அப்போது வர அந்த ஸ்டோரியில் அப்படியே கொலாப்ஸ் ஆயிருச்சு. பிரேவேட்டை இறந்தது போனதுனால இப்போ இங்கே இவரு வந்திருக்கார் joe gacy. கடைசியில் தான் இவங்களோட தலைவன் uncle howdy வரான். uncle howdy யாருன்னு கேட்டிங்கன்னா, பிரேவேட்டோட தம்பி. ஏன்னா போர்டர்லெஸ் தான் எப்போயே முடிவு பண்ணப்பட்டதான். அப்போ வந்த கேரக்டரில் வந்த uncle howdy தான் இப்பயும் அங்கிள் ஹவுடியாக வராரு. uncle howdy தான் இந்த டீமோட லீடிங் பொசிஷனை எடுத்து நடத்த போகிறாரு.
இதில் யார் யார் வேட் ஃபேமிலியில் இருக்கிறான்றதை தெரிஞ்சுக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோவை பார்த்தீங்கன்னா தெரியும். இதை ஃபேன்ஸ் எடிட் பண்ணி சோஷியல் மீடியாவில் வெளியிட்டிருக்காங்க. இந்த பிக்சரில் Dexter Lumis, Nikki Cross, Eric Rowan, அதுக்கப்புறம் போடலஸ், uncle howdy போடலஸ், அதுக்கப்புறம் joe gacy, இவங்க எல்லாம் இருக்கிறாங்க. இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் யார் யார் இப்போ வந்து வேட் ஃபேமிலியில் இருக்கிறா, புதிய வேட் ஃபேமிலியில் இந்த வாரம் ராவில் வந்தவங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்து கீழே உள்ள கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.